இன்றைக்கி வளர்பிறை சஷ்டிங்கிறதுனால காலையிலே கடகடன்னு டிஃபன்லாம் முடிச்சாச்சு. அப்புறமா வீட்டில் வாங்க வேண்டி இருந்துச்சு காய்கறி ஜாமான்லாம், அதெல்லாம் லிஸ்ட்டு எழுதி கொடுத்தேன். அவங்களும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பட் அதை செக் பண்ண ஆரம்பித்தா அப்படியே உட்காந்துட வேண்டியது தான். ஒன்று ஒன்றா எங்கெங்கே வைக்கணும் எல்லாம் பார்த்து அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளேயே நமக்கு சமையல் பண்ணுறதுக்கு நேரம் ஆயிரும் சொல்லிவிட்டு நான் கடகடன்னு என்ன பண்ணேன், சாதம் ஒலை வச்சுட்டேன். அப்புறமா பருப்பும் வேக வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம காய்கறி பக்கம் போயிடலான்ட்டு இருந்துட்டேன். இன்றைக்கி நான் வந்து இடி சாம்பார் வைக்கிறேங்க. அதாவது கடையில் வந்து நம்ம சாம்பார் பொடி வாங்குகிறோம் பார்த்தீங்களா, நம்ம அதுக்கு பதிலாக நான் வீட்டிலே வந்து அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். அதாவது இப்போ நான் 200 பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. 200 பருப்புக்கு நீங்கள் 2லேருந்து 3 டீஸ்பூன் மல்லி சேர்க்கலாம், அதாவது முழு மல்லி. அப்புறமா 1.5 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்க்கலாம். நான் 1.5 தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகாய், இந்த மூணையும் நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் மாறினதுமே அதில் ஜீரகம் 1 டீஸ்பூன், மிளகு ஒரு 1/4 டீஸ்பூன், வெந்தயம் லைட்டாக 1/4 டீஸ்பூன் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கணும். அப்புறமா அதோட ஒரு துண்டு தேங்காவை சேர்த்து நல்லா ஃபைனாக தண்ணி சேர்க்காமையே நல்லா பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ அந்த வேலையை முடிச்சுட்டு சரி என்ன தான் காய்கறி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம கொடுத்த லிஸ்ட்டில் உள்ளது எல்லாம் வந்துருச்சான்னு செக் பண்ணும்போது நான் கொடுத்த லிஸ்ட்டுக்கு வந்து நான் ஒரு கட்டப்பை கொடுத்துருந்தேன். அந்த கட்டப்பையிலேருந்து கைப்பிடி வந்து வளைஞ்சிட்டு போகல, அதனால் மார்க்கெட்டில் ஏதோ ஒரு சாக்கு கொடுத்துருக்காங்கன்ட்டு அதில் புரிஞ்சிட்டு மூட்டை மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அப்புறமா அந்த காய் இப்போல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணால் ரொம்ப டைம் ஆயிருன்ட்டு இன்றைக்கி நம்ம சாம்பாருக்கும் அவியலுக்கு தேவையான காயை மட்டும் நான் பிரித்து எடுத்துக்கிட்டேன். இவ்வளோதாங்க. ஒரு பக்கம் அவியலுக்கு தனியாக பிரிச்சுக்கிட்டேன், இன்னொரு பக்கம் சாம்பாருக்குன்ட்டு. இப்போ சாம்பார் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு அது கொஞ்சம் சூடானதுமே அதில் நீங்கள் வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுமே அதில் கடுகு உளுத்த பருப்பு தாளிச்சதுக்கு சேர்த்துட்டு சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பெரிய வெங்காயம் மிக்சிங்கை தான் போட்டு அதை வதக்கிக்கிறேன். இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்த பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க காய் என்ன காய் வேணால் போடலாம். நான் கேரட் சேர்த்துருக்கேன், பீன்ஸ், அவரைக்காய், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பச்சை காய் வேணால் சேர்த்துக்கலாங்க. அப்புறமா சௌசௌ சேர்த்துக்கலாம், பூசணிக்காய் வெண்பூசணி சேர்த்துக்கலாம், அப்புறம் நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து சாம்பாருக்கும் சூப்பராக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பருப்பில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, பருப்பு, பூண்டு சேர்த்துருக்கேன், ஒரு 5-6 பல்லு பூண்டு, இது கூடவே வந்து தக்காளி, அவ்வளோதான். தக்காளி இதில் சேர்க்குறது புளிப்பு மட்டும்தான். இது போக லைட்டாக வந்து நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச அந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, கடலைப்பருப்பு, மல்லி, சீரகம், மிளகு, வத்தல், அது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு துண்டு தேங்காய் போட்டு தண்ணி விடாமல் அரைச்சிருக்கேன். தண்ணி உங்களுக்கு அரைப்படலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இதெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ சைட் பை சைடு வந்து அவியலுக்கு தேவையான காயும் கட் பண்ணிக்கிட்டு இதில் எல்லாமே சேர்க்கலாம். வாழைக்காய், அவரைக்காய், இந்த மாதிரி பச்சை காய்கறியெல்லாம் அவியலுக்கு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும்.
கத்திரிக்காய்.
அப்புறம் சேனக்கிழங்கு சேர்த்துருக்கேன், சேப்பக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ், அவரைக்காய், கொத்தவரங்காய், இது எல்லாம் சேர்த்து தண்ணி அளவாக சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்க்காதீங்க. தண்ணி வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டோன்னா அப்படியே kulambu மாதிரி ஆயிரும். இது அவியலுங்கிறது வந்து நமக்கு வந்து உதிரியாக கட்டியாக இருக்கிறது தான் aviyal. இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள், மல்லி இலை இதெல்லாம் சேர்த்து அது பாட்டு கொதிக்கட்டும், சரிங்களா? ஏன்னா ஸ்டார்டிங் நமக்கு தாளிச்சாச்சு.
சாம்பாருக்கு வந்து நான் பாத்திரம் மாற்றிருக்கேன். ஏன்னா அந்த கடாய் வந்து எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இந்த மாதிரி பாத்திரம் வந்து சாம்பார் வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் வச்சுட்டு நம்ம சாம்பாரை லாஸ்ட்டில் வந்து எல்லா காயும் நல்லா குக் ஆன பிறகு நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மெயின் டச் வந்து அப்பளம். அது இல்லாமல் எப்படி சாம்பார் வச்சுட்டோம் aviyal வச்சுட்டோம்னா அப்பளம் ரொம்பவே முக்கியம். அதனால் அப்பளமும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அவியலுக்கு வந்து நீங்கள் குக்கரில் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் 2 விசில் வச்சுக்கோங்க. அப்படியே கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். அப்படி வேக வச்ச பிறகு இந்த அவியலுக்கு தேவையானது தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், இந்த மூணையும் வந்து நான் அரைச்சி எடுத்துக்கணும் பரப்பரன்னு. இதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை சேர்த்த பிறகு மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, aviyal ரெடி ஆயிடுச்சு. இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மட்டும் சிம்மில் வச்சு கீப்பப் பண்ணுங்கள். ஃபைனலாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் மாதிரி ஜஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலே போதும், அவ்வளோ ஒரு பிரமாதமான ஒரு மணமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். aviyal பண்ணுற சொல்ல கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுலேயும் வந்து கேஸ்ட்ரிக் ஐட்டம், அந்த வாய்வுக்குள்ள ஐட்டங்கள், கிழங்கு வகைலாம் சேர்றதுனால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்புறமா பால் payasam செஞ்சுட்டேன் சைட் பை சைடு. பால் payasam த்தில் வந்து எனக்கு அந்த medhu vadai யில் ஊற்றி சாப்பிடும்போது அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். medhu vadai யும் அந்த சைட் பை சைடு செஞ்சுட்டு இன்றைக்கி lunch இவ்வளோ தாங்க. எல்லாமே செஞ்சு திருப்தியாக சாப்பிட்டுட்டோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் வேறு ஒரு விளாகில் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.